அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான், சூப்பரான பதிவு. அப்போ இந்த சூப்பரான பதிவு வந்து எப்படி நம்ம செயல்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அப்போ சூப்பரான பதிவை வந்து எப்படி செயல்படுத்தணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. அதாவது வந்து விதியை திதியை தி அதாவது வந்து என்ன சொன்னான்னா திதியை யோகமாக மாற்றணும், திதியை யோகமாக மாற்றணும். அப்போ திதியை யோகமாக மாற்றணும் அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் உங்களுடைய வாழ்நாளில் ஒரு நாளாவது நீங்கள் எங்கே போயிட்டு வரணும்? அமிர்தகடேஸ்வரர் கோயில் போயிட்டு வரணும். அபிராமி தாயாரையும் அமிர்தகடேஸ்வரரையும் பார்த்துட்டு வரணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அங்கே நடந்த விஷயம் என்ன சொன்னா, அமாவாசையை பௌர்ணமி ஆக்கிய இடம், அமாவாசையை பௌர்ணமாக்கிய இடம். அப்போ நம்மளுடைய விதி நல்லபடியாக மாற வேண்டும் என்று சொன்னால் நாம் ஒரு முறையாவது, வருஷம் ஒரு முறையாவது அபிராமி தாயார் அமிர்தகடேஸ்வரி சன்னதிக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக போயிட்டு வரணும். போயிட்டு வந்தீங்கன்னா அது அமாவாசையில் போகும். அமாவாசையில் போங்க. பெரும்பாலும் தை அமாவாசையில் தான் போவாங்க. ஆனால் கூட்டம் வந்து என்ன சொன்னால் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பேர் இருப்பான். நம்ம அப்படிலாம் போக முடியாது. நீங்கள் சாதாரண ஒரு அமாவாசையில் போயிட்டு வாங்க, உங்களுடைய திதியோடைய அமைப்பு வந்து மாறும். உங்களுக்கு இருக்கிற பணப்பிரச்சனைகள் வந்து தீரும். உங்களுடைய கஷ்டம் வந்து குறையும். உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இதோடு மட்டுமல்லாது அபிராமி அந்தாதியில் வந்து நூறு பாட்டு இருக்கு. இந்த நூறு பாட்டை வந்து என்ன சொல்லலாம்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன தேவைகள், எல்லா தேவைகளும், குழந்தை வேணுமா ஓகே, பணம் வேணுமா ஓகே, அதில் நூறு பாட்டு வந்து அந்த பாட்டை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி, இப்போ எங்கள் காரில் வந்து என்ன சொல்லலாம்னா பென்ட்ரைவில் டவுன் டவுன்லோட் பண்ணி போட்டு விட்டு போட்டு விட்ருக்கோம். அதை நீங்கள் அமைதியாக கேட்டுட்டு போனீங்கன்னா அப்படியே வந்து அந்த உடல் வந்து என்ன சொன்னான்னா மெய் சிலிர்க்கும். அபிராமி அந்தாதி இருக்கிற பாட்டுகளை அந்த அதை சீர்காழி கோவிந்தராஜன் ஐயா பாடியிருப்பார், சீர்காழி கோவிந்தராஜன் ஐயா பாடியிருப்பார் அப்படின்னு சொல்லி வரும்போது மொத்தம் நூறு பாட்டு. ஒரு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷமாக என்னன்னு நினைக்கிறேன். ஒரு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷமோ என்னமோ நினைக்கிறேன். அந்த ஒரு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷம் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த பாடலை வந்து நீங்கள் வந்து தேன் சொட்ட சொட்ட கேட்கணும். தேன் சொட்ட சொட்ட கேட்கணும். அந்த பாடல் வந்து ஒரு மணி இருபத்தி ஒம்பது நிமிடம், ஒன்றரை மணி நேரம். சீர்காழி கோவிந்தராஜனுக்குத்தான் அந்த பாட்டு பாடுவதற்குண்டான தகுதியே இருக்குது. மற்ற எல்லாரும் பாடியிருக்காங்க, அற்புதமாக பாடியிருக்காங்க, எல்லாமே பாடியிருக்காங்க. ஆனால் சீர்காழி கோவிந்தராஜன் பாடுவது அந்த அமிர்த கடேஸ்வரர் அபிராமி தாயார்கிட்ட அபிராமிப்பட்டர் அப்படியே உட்காந்து பாடுற மாதிரி அந்த பிம்பம் வந்துடும், உறுதியாக அந்த பிம்பம் வந்துடும். அதில் அந்த உடலில் வந்து என்ன சொன்னான்னா, அந்த பாட்டுகளையெல்லாம் கேட்கும்போது என்ன சொன்னால், ஏதோ ஒரு விதத்தில் ஒரு சக்தி, ஒரு நம்மகிட்ட இருக்கிற நெகட்டிவ் சக்தி போய் நம்மளை அறியாமலே வந்து ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக வரும். இது எல்லாரும் அப்படி அப்படி தள்ளி விட்டுட்டு போயிட்டாங்க. நான் சமீப காலத்தில் தான் வந்து இந்த அபிராமி அந்தாதி பாட்டு போட்டு பார்ப்போம் என்ன பொசிஷன். சீர்காழி கோவிந்தராஜன் பாடிய அந்த அற்புதமான பாடலை நீங்கள் தயவு செய்து கேளுங்கள். உங்கள் வீட்டில் வந்து கண்டிப்பாக செல்லில் போட்டு விடுங்க. ஒன்றரை மணி நேரம் நல்லாயிருக்கும் பாடுவதற்கு. என்ன சொன்னாங்கன்னா, ஒரு மனிதன் கொஞ்சம் பித்தன் ஆயிட்டான்னு வைங்க, பித்தன் பித்தன் ஸ்டேஜ் ஆட ஆரம்பிச்சிடும். அந்த ஆட்டம் என்பது எப்படி இருக்கும்? சிம்பிளாக இருக்கும், ஆனால் ரசனையோடு இருக்கும். அது இயற்கையில் வந்துடும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அந்த அபிராமி அந்தாதி பாடலை நீங்கள் தயவு செய்து கேட்கணும். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா வந்து, அபிராமி அந்தாதி பாடலில் வந்து நீங்கள் எந்தெந்த பாடலை நீங்கள் வந்து என்ன சொன்னா கேட்டீங்கன்னா, அபிராமி அந்தாதி பாடலில் வந்து நீங்கள் எந்தெந்த பாடலை கேட்டீங்கன்னா உங்களுக்கு பணம் வரும். பதினஞ்சாவது பாட்டு, அறுபத்தி ரெண்டாவது பாட்டு, அறுபத்தி ஒன்பதாவது பாட்டு, இதை வந்து நீங்கள் வந்து என்ன சொல்லணும்னா வந்து கரெக்ட் பண்ணி வச்சுக்கணும். பதினஞ்சாவது பாட்டு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ஒம்பது, இந்த பாடல்களை வந்து நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நல்லா நீட்டாக நீங்கள் இதில் யூடியூப்பில் போட்டாலே வந்து என்ன சொன்னால் பதினஞ்சாவது அபிராமி அந்தாதி பதினஞ்சாவது பாட்டு, அதற்கடுத்து என்ன சொல்லலாம்னா வந்து இருபத்தி அறுபத்தி ரெண்டாவது பாட்டு, அதற்கடுத்து என்ன சொல்லலாம்னா வந்து அறுபத்தி ஒன்பதாவது பாட்டுன்னு போட்டாலே உங்களுக்கு வந்துடும். கேட்க கேட்க தெவிட்டாத இன்பமாக இருக்கும். இதை கேட்க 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 என்ன சொல்லலாம்னா வந்து நமக்கு ஒரு அற்புதமான என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு மனதில் வந்து என்ன சொன்னால் பண தேவைகளை வந்து பூர்த்தி செய்வதற்கு இந்த பாடலை கேட்டாலே போதும். இந்த அற்புதமான பாடலைகள் நீங்கள் கேட்டாலே போதும், எந்த பிரச்சனையும் இருக்காது.
சூப்பராக இருக்கும். அதனால் பொருளாதாரத்தில் வந்து சங்கடப்படுகின்றவர்கள் பதினஞ்சு அறுபத்தி ரெண்டு அறுபத்தொம்போதாவது பாட்டை கேளுங்க, டெய்லி கேளுங்க. செல்லில் வந்து என்ன சொன்ன இயர்ஃபோன் மாட்டிட்டு கேளுங்க, நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னேன்னா, நான் ஒரு நாளைக்கு என்ன சொன்னேன்னா நூறு பாட்டையும் கேட்டுருவேன். காலையில் வாக்கிங் போகும்போது இயர்ஃபோனை சொருகிட்டு பேசாமல் வந்து என்ன சொன்னான்னா நடந்துடுறது. நடக்கும்போது வந்து என்ன சொன்னான்னா வந்து நம்ம நடக்கிறது என்ன சொன்னான்னா ஆறு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லி வரும்போது நூறு நிமிஷத்திற்கு மேலே வரும். நூறு நிமிஷத்துக்கு மேலே வரும். அப்போ நூறு நிமிஷத்துக்கு மேலே வரும் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த பாடலை கேட்க கேட்க மனதில் ஒரு தெளிவு, ஒரு தூய சிந்தனை, நல்ல அற்புதமான அருமையான அந்த வார்த்தைகள் வந்து என்ன சொன்னேன்னா சமஸ்கிருதத்தில் சமஸ்கிருதத்தில் இருந்தாலும் தமிழில் நம்மால் வந்து என்ன சொன்ன சீர்காழி கோவிந்தராஜன் பாடியிருக்கிற அந்த அற்புதம் உங்களுக்கு பயங்கரமான வந்து என்ன சொல்லலாம்னா நம்மளை வந்து வழிநடத்தி கொண்டு போகக்கூடிய ஒரு சக்தியாக இருக்கும். அதனால் இங்கே லேசாக மழை பெய்யுது, அதனால தான் சவுண்டு. அதனால் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற அந்த நூறு பாடலில் உங்களுக்கு எது தேவையோ அதை தேர்ந்தெடுங்க. அந்த நூறு பாட்டிலே வந்து வாழ்க்கை அடங்கி போச்சு. அதில் உங்களுக்கு எந்த பாட்டு தேவையோ அதை எடுத்து நல்லா மனப்பாடம் பண்ணிவிட்டு உங்கள் பூஜை ரூமில் வந்து அழகாக பாடுங்கள். குழந்தை இல்லையா? ஓகே, அதுக்கும் ஓகே. எது இல்லை என்பதற்கு வந்து என்ன சொன்னேன்னா அதில் என்ன இருக்குதுன்னா உங்களுக்கு என்ன வேணும் இந்த பாட்டை படிங்கன்ட்டார். பாட்டை படிங்க. நீங்கள் வந்து தமிழில் டவுன்லோட் பண்ணுங்கள். தமிழில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து டவுன்லோட் பண்ணீங்கன்னு வைங்க, போனீங்கன்னா வந்துடும். அதில் ஒவ்வொரு பாட்டுக்கு மேலே ஹெட்டிங் இருக்குது. அந்த ஹெட்டிங்கில் இந்த பாட்டை படித்தா என்ன நமக்கு நடக்கும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டு இருப்பதனால நீங்கள் தயவு செய்து தயவு செய்து அபிராமி அந்தாதி பாடலை தயவு செய்து தயவு செய்து பாடுங்கள், கேளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு என்ன வேண்டுமோ அங்கே உள்ளே இருக்கிறது சரக்கு. கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து சங்கடம் இல்லாமல் வாழ்வதற்கு அபிராமி அந்தாதி என்று சொல்லக்கூடியது ஒரு அற்புதமான பொக்கிஷம். அதை கேட்பதற்கு நாம் கொடுத்து வைச்சிருக்கணும். ரெண்டாவது, அந்த அமிர்தகடேஸ்வரர் கோயிலுக்கு ஒரு அமாவாசை பொழுதில் வந்து நீங்கள் தாராளமாக போய் வரலாம். கண்டிப்பாக உங்களுக்கு என்ன கிடைக்கும்? பெரிய வெற்றிகள் கிடைக்கும். உங்களுடைய திதியோடைய லாக் எடுக்கப்படும். எல்லாருடைய திதியோடைய லாக்கை எடுக்கக்கூடிய ஒரே கோவில் என்ன சொல்கிறான்னா அமிர்த கடேஸ்வரர் அபிராமி தாயார். எது?
அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அமாவாசை அன்னைக்கு போங்க. இந்த பாட்டை நல்லா கேளுங்க. இந்த பாட்டை நல்லா நீட் பண்ணி டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பராக இருப்பீர்கள் என்று கூறி அந்த சொன்ன மாதிரி நம்ம இந்த பாட்டை பற்றி சொல்கிறோம். வருணன் பெய்கிறார். அப்போ நம்ம மனசார சொல்கிறோம், வருணன் பெய்கிறார். அப்போ எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் கடவுள், இதுதான் இயற்கை, இதுதான் வெற்றி. அதனால் வந்து என்ன சார், எல்லாரும் எடுத்து படிங்க, காதில் கேளுங்க. நீங்கள் தான் படிக்கணும், கேளுங்க. நீங்கள் சூப்பராக வருவீங்க. உங்கள் குழந்தை குட்டி நல்லாயிருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது, நன்றாக இருப்பீர்கள் என்று கூறி, மழை பெய்யறதுனால கூட ரெண்டு நிமிஷம் பேச முடியும். நன்றாக இருப்பீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.